Hello friends, welcome to lifestyle with Mageshwari. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் அம்மா பார்த்தீங்கன்னா ஆப்பம் செய்வாங்க. அது நல்லா சாஃப்டாகவும் நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். அவங்களுடைய மெத்தடில் தான் இன்றைக்கி ஆப்பம் மாவு பக்குவமாக எப்படி அரைக்கிறதுன்றத இன்றைக்கி வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். Beginners-ஆக இருக்கிறவங்க, இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆனவங்களுக்கு நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா சமைக்க அதிகமாக தெரியாது. ஆப்பம் எப்படி செய்யறதுன்றது பிடிக்கும், ஆனால் எப்படி செய்யறதுன்றது தெரியாமல் இருப்பீங்க. அவங்களுக்காகவே இந்த வீடியோவை நான் ஷேர் பண்ணுறேன். என்னங்க ஆப்பம் தானே, இது ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவீங்க. நான் தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுறேன். ஆப்பம் மாவு எப்படி ரெடி பண்ணுறதுன்றத பார்க்க போகிறோம், ஆப்பம் எப்படி செய்யறதுன்றத பார்க்க போகிறோம், அதுக்கு சைடிஷ் தேங்காய் பால் எப்படி ரெடி பண்ணுறதுன்றதும் பார்க்க போகிறோம். வாங்க இது எல்லாமே எப்படி ரெடி பண்ணுறதுன்றத பார்க்கலாம். ஒன் பை ஒன்னாக வீடியோக்குள்ளே போகலாம். ஆப்பம் செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசியை ஊற வச்சிடலாம். 2 கப்பு பார்த்தீங்கன்னா புழுங்கல் அரிசி எடுத்துக்கோங்க. அதே மாதிரி 2 கப்பு பச்சை அரிசியை சேர்த்துக்கோங்க. புழுங்கல் அரிசி எந்த கப்பால் நீங்கள் எடுக்கிறீங்களோ அதே கப் அளவு தான் பச்சரிசியும் நீங்கள் சேர்க்கணும். ரெண்டுமே சரிசமமாக நம்ம சேர்க்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா அரிசியுடைய அளவை பார்த்துட்ருப்பீங்க. 2 கப் புழுங்கல் அரிசி, 2 கப் பச்சரிசியை நம்ம சேர்த்துட்டோம். இதுக்கு அரை கப் அளவுக்கு உளுத்தம்பருப்பை நம்ம சேர்க்க போகிறோம். அது கூடயே பார்த்தீங்கன்னா 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வெந்தயத்தையும் இது கூட சேர்க்க போகிறோம். உளுந்தை தனியாக ஊற வச்சிருங்க, அரிசியை தனியாக ஊற வச்சிருங்க. இதை நல்லா கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் நம்ம இதை ஊற வச்சிடலாம். இப்போ மாவு நம்ம எப்படி ரெடி பண்ணுறதுன்றத பார்க்க போகிறோம். 5 மணி நேரத்துக்கு அப்புறமா ஃபஸ்ட்டு நம்ம அரைக்க போகிறது உளுந்து. இது பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கு கொர கொரப்பாக நம்ம மாவை அரைச்சி எடுப்போம். ஆனால் ஆப்பத்துக்கு நல்லா நைஸாக மாவை அரைச்சி எடுக்கணும். மாவு கொர கொரப்பாக இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம நைஸாக மாவை அரைக்கணும். அதுதான் முக்கியமே ஆப்பத்துக்கு. உளுந்து அரைக்கிறப்ப தண்ணி சேர்த்துக்கிட்டு தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் நல்லா உளுந்து உப்பி வரும் மாவு. உளுந்து மட்டும் பார்த்தீங்கன்னா எவ்வளோ நேரம் அரைக்கணுன்றது ஒரு கணக்கு இருக்குது. உளுந்து மட்டும் நல்லா நல்லா உப்பி வரத்துக்கு நம்ம கரெக்டாக அரை மணி நேரம் உளுந்தை அரைக்கணும்.
உளுந்து அரை மணி நேரம் நல்லா அரைச்சி நல்லா உப்பி வந்ததுக்கப்புறமா இப்போ உளுந்தை ஒரு பாத்திரத்தில் நம்ம வழித்து வச்சிடலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம அரிசியை தான் அரைக்க போகிறோம். அரிசியை மட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம இட்லிக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுப்போம், அதுவும் கொஞ்சம் திக்காகவும் எடுப்போம். அந்த மாதிரி அரைக்காதீங்க, நல்லா நைஸாக இருக்கணும், சாஃப்டாக இருக்கணும். மாவை தொடுறப்பவே லைட்டாக கூட அந்த கொரகொரப்பு இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அரிசி மாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது ரெண்டையும் தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா கலந்து மொதல் நாள் சாயந்தரமே இதை ரெடி பண்ணிடணும். ஏன்னா வந்து மாவு லைட்டாக புளிச்சாதானே அது நல்லா உப்பி வரத்துக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். நம்ம புது மாவில் ஆப்பம் செய்கிறப்பையும் சரி, இட்லி தோசை செய்கிறப்பையும் சரி, அது டேஸ்ட்டே இருக்காது. லைட்டாவது மாவு நல்லா உப்பி புளிச்சு வந்தால் தான் அது டேஸ்ட்டு நல்லா இருக்குமே. இப்போ ஆப்ப மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பையும் சேர்த்து நல்லா கலந்து இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சாச்சு. மறுநாள் காலையில் ஆப்பம் எப்படி செய்யுதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி தேங்காய் பாலும் எப்படி செய்யுதுன்றதையும் பார்க்க போகிறோம். இப்போ மறுநாள் காலையில் மாவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு பாத்திரத்தில், சின்ன பாத்திரத்தில் கொஞ்சமாக மாவை எடுத்து வச்சு நல்லா தண்ணியாக இதை நம்ம கலந்துக்க போகிறோம். இப்போ ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஆப்ப சோடா எடுத்துக்கோங்க. அதில் தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாவில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆப்ப சோடாவை சேர்த்து நல்லா கலந்து மாவை இந்த பதத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. நம்ம தோசை செய்வோம் பாருங்கள், அதோட லைட்டாக தண்ணியாக இருக்கணும் ஆப்பத்துக்கு. நல்லா சேர்த்து ரெடி பண்ணி அதை எடுத்து வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஆப்பம் செய்ய ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஆப்பத்துக்கு முக்கியமே இந்த சைடிஷ் தேங்காய் பால் தான். இந்த தேங்காய் பால் எப்படி செய்யுதுன்றதை பார்க்கலாமா? நான் இன்னைக்கு 1.5 மூடி அளவுக்கு தேங்காவை எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 ஏலக்காவை சேர்த்து ஃபஸ்ட்டு லைட்டாக கொரகொரப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ கொரகொரப்பாக அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா வெத வெதப்பான தண்ணியில் இதில் சேர்த்து நம்ம வந்து அரைக்க போகிறோம். தேங்காய் பால் எப்பயுமே நம்ம ரெடி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வெத வெதப்பான தண்ணியை தான் அந்த தேங்காயில் நம்ம சேர்க்கணுமே. வெத வெதப்பான தண்ணியை சேர்த்து நல்லா அரைச்சி இப்போ நம்ம அதை வடிகட்டி எடுத்துக்க போகிறோம்.
வெது வெதுப்பான தண்ணி சேர்த்து தேங்காவை நல்லா அரைச்சி இப்போ தேங்காய் பாலை நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாம். இது ஃபஸ்ட்டு மொத பால். அதுக்கப்புறம் இதை வடிகட்டி எடுத்ததுக்கப்புறமா திரும்பவும் மிக்சி ஜாரில் சேர்த்து அந்த வித விதப்பான தண்ணி சேர்த்து திரும்பவும் நம்ம அரைச்சி தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். ரெண்டாவது முறையும் மிக்சி ஜாரில் வெத வெதப்பான தண்ணி சேர்த்து தேங்காய் பாலை அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு தேவையான அளவுக்கு நாட்டு சக்கரை வேணாலும் நீங்கள் நாட்டு சக்கரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒயிட் சுகர் தான் சேர்த்துருக்கேன். ஒயிட் சுகர் சேர்த்து அதை கலந்து வச்சா தேங்காய் பால் ரெடி. இப்போ ஆப்பம் சுட ஆரம்பிக்கலாமா? ஆப்ப கடாயில் ஒரு காட்டன் துணியில் லைட்டாக எண்ணெய் தடவி அதை நல்லா ஆப்ப கடாயை நல்லா தடவி எடுத்துருங்க. இப்போ மாவை நல்லா இந்த பதத்துக்கு தண்ணியாக நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த ஆப்ப மாவை ஒரு 1.5 கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு ஆப்பம் இந்த மாதிரி நல்லா செய்ய ஆரம்பிக்கலாம். ஆப்பத்தில் எண்ணெய் சேர்க்கக்கூடாது. நம்ம அந்த துணியில் துடைக்கிறோம் பாருங்கள், அது மட்டும்தான். அடுப்பை மீடியமில் வச்சு ஆப்பத்தை கடாயோடைய தட்டை மூடிட்டு வேக விட்டு எடுத்தீங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் எங்கள் அம்மா ஸ்டைலில் நல்லா சாஃப்டாகவும் டேஸ்ட்டாகவும் ஆப்பம் மாவு எப்படி அரைக்கணும், அதை எப்படி ரெடி பண்ணணுன்றத இந்த வீடியோவில் Beginners உங்களுக்காகவே இந்த வீடியோவை நான் ரெடி பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ எங்கள் அம்மா ஸ்டைலில் ஆப்பம் ரெடி, தேங்காய் பாலும் ரெடி. யாருக்கெல்லாம் ஆப்பம் பிடிக்குன்றவங்க, அதுக்கு சைடிஷ் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்றது பிடிக்குன்றவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள். நல்லா சுட சுட ஆப்பத்தில் அந்த தேங்காய் பாலை ஊற்றி சாப்பிட்றப்ப அட்டகாசமான டேஸ்ட்டில் இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தடில் மாவை அரைச்சி ஆப்பம் செஞ்சு கொடுத்து நீங்களும் அசத்துங்க உங்கள் வீட்டில் இருக்கவங்கள. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைஃப் ஸ்டைல் வித் மகேஸ்வரியை சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் டெய்லி போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.